என் தங்கப்பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக புதிய உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம்தானே என்று சொல்லி என்னை அலட்சியப்படுத்தி நீ செல்வாயானால் உன்னை தேடி வருகின்ற இந்த புதிய உறவை யாரென்று அடையாளம் காணாமல் நீ சென்றுவிட வேண்டிய நிலைமை வந்துவிடும். எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது. எவ்வளவோ கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் மறைந்து விட்டது. ஆனாலும் இன்னமும் உன்னுடைய மனது எதையோ எண்ணி ஏங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயத்தின் மீது உனக்கு நாட்டம் அதிகமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான ஏமாற்றங்களை கொடுத்த விஷயங்களை எப்பொழுதுமே உன்னால் மறக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த ஏமாற்றத்தை நீ எதிர்பார்க்கவில்லை. இப்படி ஒரு ஏமாற்றம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்று நீ கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் என்ன செய்ய முடியும்? ஏமாற்றம் நடந்து விட்டது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது. இனியும் இதை தாண்டி உன்னால் செல்ல முடியாது என்ற ஒரு நிலைக்கு என் பிள்ளை வந்து விட்டாய். ஒரு விஷயத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்டு இதுதான் நமக்கானது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது உனக்கில்லை என்று சொல்லும் பொழுது, இது உனக்கானது இல்லை என்று சொல்லும் பொழுது அது உன்னுடைய மனதிற்குள் ஏற்படுத்திய காயங்களை நான் அறிவேன். இது உன் மனதிற்குள் கொடுத்த கஷ்டங்களை நான் அறிவேன். எல்லா நிலையிலுமே என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் உன்னை மிகுதியாக பக்குவப்படுத்தி இருக்கின்றது. யாரையும் ஏமாற்றக்கூடாது. யாருடைய வாழ்க்கையிலும் நாம் பாரமாக இருக்கக்கூடாது. யாருக்கும் எந்த வகையிலும் நாம் துன்பத்தை தரக்கூடாது என்பது போன்ற என் குழந்தை பலவிதமான சூழ்நிலைகளில் நீ இந்த வாழ்க்கையை வெறுத்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுதிலும் கூட என் குழந்தை, வாழ்க்கை பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் கடந்து நீ ஏதாவது ஒரு இடத்தில் நிச்சயமாக நினைத்தது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட மாட்டாயா என்கின்ற ஒரு எண்ணத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சோதனைகளையும் துன்பங்களையும் தாண்டி உனக்கு வேண்டியபடி வேண்டிய விஷயங்களை எல்லாம் கடந்து வர முடியாமல் என் பிள்ளை தவித்து நின்றதை எல்லாம் உதறிவிட்டு இனிமேல் நம்மாலும் முடியும், நம்மாலும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய் அல்லவா?
இந்த பக்குவம் நிச்சயமாக இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளையும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தும். காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் என் கரங்களில் படிந்திருக்கிறது. இந்த வராகியின் கரங்களில்தான் இவையெல்லாம் படிந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் இந்த நிலையில் உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்திருந்தாலுமே என் பிள்ளையின் மனதிற்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்குள் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்ற எண்ணம் இருக்கிறதல்லவா? மிகுதியான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்ற ஒரு சிந்தனை உனக்குள் இருக்கிறதல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். அது உன்னை கட்டாயமாக வாழ வைத்துவிடும். அது உன்னை நிச்சயமாக நம்பிக்கையோடு சேர்த்துவிடும். என்னாலும் எல்லை கடந்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ வாழ நினைக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்கின்றேன். பொய்யான ஒரு உறவுக்காக எல்லோரையும் சந்தேகப்பட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எல்லோரிடத்திலும் எதையும் நாம் எதிர்பார்த்து நிற்கவும் முடியாது. நமக்கு என்ன நடக்கிறதோ அது சரியாகவே நடக்கிறது என்று சொல்லி ஏமாற்றங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏதோ ஒரு சூழ்நிலை இப்படியாகிவிட்டது, ஏதோ ஒரு நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது. வருந்தாதே, கலங்காதே. ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள் ஒரு நாள் நிச்சயமாக இதை எண்ணி கலங்குவார்கள். உனக்குள் துன்பத்தை கொடுத்தவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இதற்காக கண் கலங்கி நிற்பார்கள். ஏன் நமக்கு இப்படி நடந்தது என்று நீ எண்ணுகின்ற வேளையில் இப்படி ஒரு தவறை செய்ததற்காக வாழ்க்கை முழுமைக்குமே இவர்கள் கலங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் வந்துவிட்டால் அது போதும். என் தங்கமே, சுற்றி இருந்து நம்மை வேடிக்கை பார்த்தவர்களும் சுற்றி இருந்து நம் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் நமக்கு தந்தவர்களும் இப்பொழுது நாம் அடையப் போகின்ற மாற்றங்களை கண்டு வியக்கிறார்கள்.
எப்படி நடந்தது? நாம் இவர்களுக்கு நல்லபடியாகத்தானே எதிர்மறையான எண்ணங்களை விதைத்தோம். இவர்களை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடாது என்றுதானே நாமும் சரியானபடி சரியான விஷயங்களை செய்தோம். அப்படி இருக்கும் பொழுது இதை எப்படி இந்த வாழ்க்கையில் நாம் விட்டோம்? இவர்கள் எப்படி இந்த முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க தொடங்கினார்கள் என்று என் பிள்ளை யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் சரியான முடிவு கிடைக்க வேண்டும். உன்னுடைய இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் சரியான பதிலும் கிடைக்க வேண்டும். நீ தொலைத்ததையெல்லாம் எண்ணி கலங்குவதை விட இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சந்தோஷமாக யோசித்து விட்டால் அது போதும். என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் அத்தனையிலும் மாற்றங்கள் வருவதை நீ கண்டு கொள்வாய். என் பிள்ளையை, மன நிறைவோடு இந்த மாற்றங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. ஏனென்றால் உன்னை அழிப்பதற்காக இவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உன்னுடைய வெற்றியை அங்கே பிரதிபலிக்கும். உனக்குள் மிகுதியான உத்வேகத்தை கொடுக்கும். உன்னால் முடியும், நிச்சயமாக உன்னால் வென்று காட்ட முடியும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த காலங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்துகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு புரிதலை நமக்கு கொடுக்கும் என்று நீ நம்ப வேண்டும். ஏன் தெரியுமா? எல்லாவற்றிலும் நம்மை சோதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படியானால் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய வெற்றியை அங்கே பதிவு செய்ய வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ உறுதியாக பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டே வெளியேற்ற இவர்கள் துணிந்து விடுவார்கள். இந்த சூழ்நிலைகளில் உனக்கு கிடைக்கின்ற இந்த நம்பிக்கையையே இவர்கள் உன்னை விட்டு வெளியேற்றி விடுவார்கள். அதனால் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தொடங்கிவிட்டால் அது போதும். எல்லாமும் உன்னை கரை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சரி, இருக்கின்ற உறவையே சரி செய்து கொடுக்கலாமே, அம்மா எதற்காக புதிய உறவை கொண்டு வருகிறாள் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறதல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் சில உறவுகள், சில விஷயங்கள் உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதே நேரம் இந்த உறவுகளோடு உன் பயணம் தொடரும் பொழுது இப்பொழுது எப்படி உன்னை காயப்படுத்தினார்களோ அதுபோல மீண்டும் உன்னை இவர்கள் காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஒரு முறை உன்னை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்களுக்கு இனி எப்படி உன் வாழ்க்கையின் மீது இரக்கம் வரும்? எந்த நிலையிலும் இவர்கள் உன்னை பற்றி யோசிக்க தயாராக இல்லை. எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு இரக்கம் காட்ட தயாராக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த உறவை சரி செய்து மீண்டும் நீ இவர்களோடு உன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாலும் இதே விஷயம் உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது, இதே ஏமாற்றம் உனக்கு கிடைக்காது என்று உத்திரவாதத்தினை யாராலும் கொடுக்க முடியாதல்லவா? ஏன் உன்னால் கூட கொடுக்க முடியாது. இவர்கள் எல்லாம் செய்கின்ற இந்த காரியங்கள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். எந்த இடத்திலும் யாருடைய வாழ்க்கையிலும் நல்லது செய்ய மனமில்லாதவர்கள் மீண்டும் உன்னோடு தொடர்ந்து பயணித்தாலும் உனக்கு இன்னல்களைத்தான் கொடுக்க நினைப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் நினைத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த நிலையில் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தருகின்ற இந்த நேரம் அத்தனையையும் நீ சரியாக உணர வேண்டும். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு உறவை உன் வாழ்க்கையில் கொண்டு வரும் பொழுது அதை நீ எந்தவித சந்தேகமும் இல்லாமல் எந்தவித மனக்குழப்பமும் இல்லாமல் பெற்றுக்கொள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இது நிரந்தரமான ஒரு விஷயமாக இருக்கலாம் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயமாக கூட இது இருக்கலாம் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வாக இந்த வாழ்க்கை உனக்கு இருக்கப் போகிறது. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட சோதனைகளுக்கு மிகப்பெரிய முடிவாக இந்த வாழ்க்கை நிச்சயமாக இருக்கப் போகிறது. எல்லாமும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து காயப்படுத்தாமல் எல்லா நிலையிலும் என் பிள்ளை விரும்பியது போல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ தயாராகு. ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் அடை படுத்தி காட்டக்கூடிய இந்த உறவு ஒருபோதும் உன்னை ஏமாற்றாது. எந்த இடத்திலும் உன்னை விட்டு கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் நடக்கும் பொழுது விலகி நின்று வேடிக்கை பார்க்காது. உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் மதித்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தரக்கூடிய ஒரு உறவு. அப்படிப்பட்ட ஒரு உறவுதான் இந்த தாயானவள் என்னுடைய உறவு. என் குழந்தையே, அம்மா உன்னுடைய வாழ்க்கையின் நிரந்தரமான உறவாகிவிட்டேன். இத்தனை நாளும் நீ என்னை வணங்கியதில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பலன் இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் என் பிள்ளைக்கு நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இத்தனை நாளும் என் குழந்தை புலம்பி தள்ளியது எல்லாம் போதும். அம்மா மட்டும் உனக்கு உறவாக இருந்தால் போதும். மற்ற எல்லா உறவுகளும் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்திற்கு வந்து விடுவார்கள். மற்ற எல்லா உறவுகளுமே யாரென்று உனக்கு நிச்சயமாக அடையாளப்படுத்தி நான் கொடுத்து விடுவேன். இனி என்னாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ எதை அடைய யோசித்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்குரிய நம்பிக்கையை நீ நிச்சயமாக உன் அம்மா என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள். யாரிடத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளை பற்றியும் விவாதிக்காதே. வேண்டும் என்றே உனக்கு காயத்தை கொடுப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு மன நிம்மதியை இவர்கள் கொடுக்க மாட்டார்கள். ஒரு பொழுதும் இவர்கள் உன்னுடைய மனதிற்குள் மாற்றத்தை கொடுக்க மாட்டார்கள். எல்லாமும் உன்னை தொடரும் பொழுது தாயானவளினுடைய அன்பு உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கும். போலியான மனிதர்களை அடையாளப்படுத்தி உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த போலியான மனிதர்களை எல்லாம் யாரென்று உனக்கு எடுத்துச் சொல்லி இந்த நிலையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்கின்ற ஒரு வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கும் இந்த தெய்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் நின்று உன்னை காக்கவும், அத்தனை விஷயங்களிலும் நின்று உனக்கு நன்மைகளை நடத்தவும் நான் வருகின்ற நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. எக்காரணத்தை கொண்டும் என்னை பற்றி என் பிள்ளை நினைத்து கலக்கம் கொள்ளாதே. நான் தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதை தடுத்து நிறுத்த யாருக்கும் அதிகாரம் இல்லை. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு இதை பற்றி பேச யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். மற்ற விஷயங்கள் எல்லாமுமே தானாகவே உனக்கு நடந்துவிடும். எல்லாமும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு நிச்சயமாகவே கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னால் இந்த தாயின் அன்பு உனக்கு நிலைக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.